அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம தமிழகம் வந்துட்டோம். இன்னும் ஒரு முந்நூறு கிலோமீட்டர் இருக்குது திருச்சிக்கு. இன்றைக்கி மூணாவது நாள். குதிரைகள் வந்து நம்மளுடைய நண்பருடைய கொட் கட்டுத்தரையில் இறக்கி நல்லா மேய்ச்சலில் கட்டியிருக்கோம் குதிரைங்களை. இதான் வந்து அவருக்கு வாங்கியிருக்கக்கூடிய சமன் குதிரை. இதோட வீடியோ நேற்று பார்த்துருப்பீங்க, எவ்வாறு ஓடி இருக்குது என்னங்கிறது. நல்லா நைட்டு ஒரு எட்டு மணிக்கு கொண்டு வந்து நேற்றுக்கு நைட்டு கட்டின குதிரைங்க நைட் ஃபுல்லாக நல்லா மேய்ஞ்சி உடம்பு குறையாமல் கொண்டு வர்றது தான் நம்மளுடைய முதல் பணி. பாருங்கள், குதிரைங்க வந்து ஆரோக்கியமாக வர வழியெல்லாம் இறக்கி மூன்று முறை, இது வந்து மூணாவது நாள் மூணாவது இடத்துல கொண்டு வந்து இறக்கிட்டோம். இன்று மாலை பார்த்திங்கன்னா நம்ம திருச்சி ஸ்ரீரங்கத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துருவோம். நம்மளுடைய கருப்பு போனி பார்த்திங்கன்னா தெரியும், பெண் போனி நல்லா மேய்ஞ்சி ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக மேய்ஞ்சி ஃப்ரீயாக இருக்காங்க. நைட்டெல்லாம் தீனி தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு இப்போ ஜாலியாக ஒரே இடத்துல அனைத்து குதிரைகளும் பார்த்திங்கன்னா கொண்டு வந்து நைட்டெல்லாம் படுத்துட்டாங்க. நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஸோ இதுலேருந்து இங்கேருந்து ஒரு பத்து மணி போல் நம்ம இங்கேருந்து கிளம்ப இருக்கோம். தொடர்ந்து உங்களுக்கும் நல்ல குதிரைகள் தேவைன்னா நம்மளுடைய தொடர்புகளை கான்டாக்ட் பண்ணுங்கள். தரமான குதிரைகள் மட்டுமே நம்ம வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டுட்ருப்போம். கை கால் சுத்தமான குதிரைகள், கடி உதை இல்லாத குதிரைகள், சுழி சுத்தமான குதிரைகள். அது மட்டும் இல்லாமல் நரப்பிறை இல்லாமல் கொல்லிக்கால் இல்லாமல் தமிழகத்துக்கு வாங்கக்கூடிய நபர் நூறு சதவீதம் நல்ல குதிரைகளாக மட்டும் தேவைன்னா நம்மளுடைய தொடர்பு பண்ண காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி குதிரைகளை நம்ம வாங்கி வளர்க்கும் பட்சத்தில் இந்த அழிந்து வரக்கூடிய தரமான குதிரைகள் வந்து தமிழகத்தில் தொடர்ந்து இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒரு லொக்கேஷன் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த அழகான லொக்கேஷனில் காலையில் குதிரைகளுடைய நம்ம நேரம் செலுத்துறதுங்கிறது ஒரு இறைவன் நமக்கு கொடுத்த வாய்ப்பு. இங்கேயும் பார்த்திங்கன்னா அழகாக ஒரு கருப்பு கோயில் ஒன்று அமைச்சிருக்காங்க. இந்த கருப்பு கோயில்கிட்ட தான் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து குதிரைகளை இறக்குறோம். சுற்றி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு மாந்தோட்டம், வனப்பகுதி, மலை சூழ இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் தான் நம்ம தமிழகத்துக்கு வந்த உடனே இந்த ஸ்தலத்தில் தான் ஃபஸ்ட்டு நம்ம குதிரைகளை வந்து இறக்கி அதுங்களுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அடுத்த இடத்துக்கு போகிறது. இந்த வழியாக வந்தோன்னா இந்த பகுதியில் தான் நம்ம இறக்குவோம். தொடர்ந்து நம்ம தரமான குதிரைகளை, நாட்டு குதிரைகளில் சிறிய ரக குதிரைகளாக இருக்கட்டும், பெரிய ரக குதிரைகளாக இருக்கட்டும், அனைத்து குதிரைகளும் நம்ம வந்து ஆர்டரின் பேரில் எடுத்துகிட்ருக்கோம். இந்த முறை நம்ம எடுத்துருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா விற்பனைக்காக எடுத்திருக்கோம். நொக்ரால ஆண் குதிரை இருக்குது, கருப்பில் பெண் போனி இருக்குது, கருப்பில் சட்டை மார்வாரி குட்டி ஒன்று இருக்குது. டபுள் பர்த்தில் பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். பத்து சுழி, பத்தாவதாக இருக்கிறது கன்னிக்கட்டு, தவறான சுழி கிடையாது. பத்தாவதாக இருக்கிறது கன்னிக்கட்டு. இதில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒம்பது சுழி, ஸ்தானத்தில் நெத்தி சுழி டாப்பில் இருக்குது. இன்னும் மார்வாரியில் சகப்பில் சட்டை அதிகமாக வெளில வந்திருக்கக்கூடிய குட்டி குதிரைகள். நம்மக்கிட்ட குட்டி குதிரைகள் இல்லாதனால நம்ம பகுதியில் இந்த குதிரைகளை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து வியாபாரத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி.